அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது வேத மந்திரங்கள் முழங்க தமிழ் மந்திரங்கள் ஒழிக்க நாதஸ்வரை ஒழிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோஹரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனுக்கு சிவசுப்ரமணியனுக்கு பாலசுப்ரமணியனுக்குமாரசுவாமிக்குழனி பாலகை I'm

या करो சக்திவடி வேலனுக்கு அரக அரோரோகரா அரோகர அரோகரா அரோகரோரா பாலக்கி அரோகரா பரமசிவாலி அரோரா புண்டவிய

Vieni முருகா முருகா வருவாய் மயில் விதிலே வருவாய் மயில் விலே படி